இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பொதுவான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்ம எந்த தொழில் செய்தாலுமே நம்ம குரு பகவானோட அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இந்த கன்னியா லக்னக்காரங்க மீன லக்னம் அக்ஷய லக்னம், மிதுன லக்னம் அக்ஷய லக்னம், இந்த தனுசு லக்னம் அக்ஷய லக்னம், இந்த 4 லக்னமே தொழில் அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இந்த மீன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கும்போது இவங்களுக்கு திடீர்னு இந்த ஷோல்டர் பெயின் அப்படிங்கிறது ஏற்படும், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஒருத்தங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இந்த தொழில் செய்வாங்க, இந்த தொழிலை இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில சொல்றோம். அதுவும் அவருடைய ஜாதக அமைப்பு தான். உங்களுக்கு ஒரு பிரச்சனையா ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் பிரச்சனையா தொழில் பிரச்சனையா இந்த ஒரு மந்திரம் 1 கோடி மந்திரத்திற்கு சமம். கடன் இருக்குது, கடனை அடைக்கிறதுக்கு வருமானம்ங்கிறது முதல்ல தான் வாங்கணும். அப்ப வருமானம் வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்க தேடணும். அப்ப அந்த வருமான ஸ்தானாதிபதியை பலப்படுத்தணும். வணக்கம் Aanmiga Virutcham நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் உமா வெங்கட். நான் ஒரு அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர். என்னடா அக்ஷய லக்ன பத்ததி சொல்லிகிட்டே இருக்கிறான்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றியது இந்த அக்ஷய லக்ன பத்ததி. நான் என்னுடைய பிறந்த இடத்துல இருந்து என்னுடைய ஜாதகம் அப்படிங்கிறது பார்த்தேன். வளர்ந்து வந்து என்னுடைய லக்னம் என்னது, என்னுடைய நட்சத்திரம் என்னது தெரிந்த பிறகு எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நான் இந்த லக்ன பத்ததியில நிறைய ஆய்வுகள் ஜாதகங்கள் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு இதுல சொல்லியும் இருக்கேன். அவங்களுக்கு நிறைய நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள், அதே மாதிரி தடைப்பட்ட நிகழ்வுகள் எப்ப நடக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். அதனால தான் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றேன். என்னுடைய நண்பர்களாக நீங்களும் அதை உணர்ந்து செயல்பட்டீர்கள் என்றால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இந்த சொன்னோம் அல்லவா, நம்ம பொதுவான தொழில் பத்தி ஒரு நண்பர் கேட்டாங்க, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அவங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், இப்போ அவங்களுக்கு அக்ஷய லக்னம். இந்த கன்னியா லக்னக்காரங்க மீன லக்னம் அக்ஷய லக்னம், மிதுன லக்னம் அக்ஷய லக்னம், இந்த தனுசு லக்னம் அக்ஷய லக்னம், இந்த 4 லக்னமே தொழில் அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இவங்களுக்கு செய்தார்கள் என்றால் தொழிலில் ஒரு அழுத்தமும் பணத்துக்காக தடையும் கண்டிப்பாக ஏற்படும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இவங்களுக்கு செய்யக்கூடிய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ப்ராப்ளமாக இருக்கும். அதுல எந்த விதிவிலக்கும் கிடையாது. நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன். இந்த மீன லக்னக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அக்ஷய லக்னம் மீன லக்னமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லிட்டு லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க.
ஆனா எனக்கு ஏர்னிங் நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது. என்னுடைய கஸ்டமர்ஸ் கரெக்டா வருவாங்களான்னா வரமாட்டாங்க. சரி, நான் கம்யூனிகேஷன் தான் பேஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கேன், அது சரியா இருக்குமானா அதுலேயும் ஒரு அழுத்தம்ங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். அதுவுமே அவங்களுக்கு சரியா இருக்காது. அப்போ இவங்க பிஸ்னஸ் செய்வதற்கு உகந்த காலம் இந்த உபய லக்னங்கள் போகும்போது. நான் சொல்ற உபய லக்னங்கள்ங்கிறது இந்த 4 லக்னங்கள். சரி, வேற யாரு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். என் நண்பர் ஒருத்தரங்க வந்தாங்க, ஜாதகம் கேட்டு. அவங்களுக்கு துலா லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்தது. நான் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டேன். பிஸ்னஸ் எங்க வெளிநாட்டுல பண்ண போறீங்களா அப்படின்னேன். ஆமா மேடம் அப்படின்னாங்க. தாராளமா பண்ணலாம். ஏன்னா செய்யக்கூடிய இடம் எங்கன்னு அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும். அதை தெரிந்து நம்ம சொல்லும் போது அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தான் சொன்னேன். நான் அதுல உள்ளதை அப்படியே சொல்லலை. அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தற்போது அவங்களுக்கு பிஸ்னஸ் செய்வதற்கு எந்த இடம் பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாட்டுல தான். வெளிநாடு வெளியூர்ல செய்யறதா இருந்தா தாராளமாக செய்யலாங்க. ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றி தொழில் செய்வது, வியாபாரம் செய்வது உங்களுக்கு உகந்ததாக இருக்குது, செய்யலாம் அப்படிங்கிறத சொன்னோம். இந்த சிம்ம லக்னம் அக்ஷய லக்னம் ஒருத்தவங்களுக்கு போகுது. இப்ப நான் பிசினஸ் பண்ணலாமான்னு அவங்க கேள்வி கேட்டாங்க. கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா காய்கறி கடையா ஜூஸ் கடையான்னு கேட்டோம். ஆமா மேடம், நாங்க ஜூஸ் கடை தான் போட போறோம். நாங்க பண்ணலாங்க, தாராளமா பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. காலம்பரை கடை திறக்கிறத விட ஈவினிங்க்கு மேல அதிகமான கடையை திறந்து வைங்க, உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும்னாங்க. இன்னைக்குமே அவங்க ஜூஸ் கடை தான், காஃபி ஷாப்பு, ஒன் யூஸ் பொருட்கள் மட்டும்தான் அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. மத்தியானம் ஆரம்பிச்சதுன்னா ராத்திரி 12 மணி வரைக்கும் அவங்களுடைய கடை அப்படிங்கிறது திறந்துருக்குது. பெரிய சிட்டியில தான் அவங்க இருக்கிறாங்க. நல்ல இன்கம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது அவங்களுக்கு. அப்போ ஒருத்தங்க பிஸ்னஸ் பண்றாங்கன்னா எதுல பிஸ்னஸ் பண்ணலாம், உள்ளூர்லயா வெளியூர்லயா, அந்த அமைப்புங்கிறது இருக்குதும். எது சார்ந்த தொழில்கள் அவங்க செய்யலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இருக்கும். அது சார்ந்து அவங்க செயல்பட்டாங்கன்னா இந்த தொழில்கள் நஷ்டம் இல்லாம அதுல லாபம் வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து இந்த மகர லக்னம் போச்சுங்க, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் போட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஐயா நீங்க முதல் போட வேண்டாம், கம்யூனிகேஷன் பேஸ்ல மாத்திரம் நீங்க ஜஸ்ட் ஜாயின் பண்ணி மாத்திரம் விடுங்க, உங்களுக்கு அதுல நல்ல லாபம் வரும்னு சொன்னோம். கண்டிப்பாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் லேண்ட் வாங்கி அதுக்கப்புறம் பில்ட் பண்ணி அதுக்கப்புறம் சேல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஜஸ்ட் அவர் கம்யூனிகேட் மாத்திரம் பண்றாரு. இப்போ அவருக்கு கோடி கோடியா சம்பாதிக்கிறாருங்க. முடியுமானா முடியும். ஏன்னா ஒருத்தங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இந்த தொழில் செய்வாங்க, இந்த தொழிலை இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில சொல்றோம். அதுவும் அவருடைய ஜாதக அமைப்பு தான். சில ஜாதக அமைப்புங்கிறது அதை ரொம்ப தெள்ள தெளிவா காமிக்கும். அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா சில ஜோதிடர்கள்ட்ட போயிட்டு அணுகி நான் இதை செய்யலாமா செய்ய முடியுமான்னு கேட்பாங்க.
ஆனா அக்ஷய லக்ன பத்ததியில எதை எந்த நேரத்தில் உரிய காலத்தில் ஒரு உரிய செயல் செய்வது சிறப்பும்பாங்க. அந்த மாதிரிதான். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னங்க எல்லாமே நல்லதா சொல்றீங்க, பிரச்சனையே இருக்காதா உங்க அக்ஷய லக்ன பத்ததியில கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு நல்லது சொன்னேன்னா கெட்டது கேட்கக்கூடிய நண்பர்கள் இருப்பீங்க கண்டிப்பாங்க. இப்போ அந்த முதல்ல ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மீன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கும்போது இவங்களுக்கு வந்து திடீர்னு இந்த ஷோல்டர் பெயின் அப்படிங்கிறது ஏற்படும். கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். இதுவும் சொல்ல முடியுமானா முடியும். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். நீங்க இப்போ ஒரு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறமாட்டி இந்த அக்ஷய லக்னம் மீன லக்னமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். வரும்னால வேரியேஷன்ங்கிறது காமிக்கும். உங்க உடல் அளவிலையும் உங்களுக்கு மனசளவிலையும் அது தெரிய ஆரம்பிக்கும். நீங்க ஜஸ்ட் நீங்க இப்போ ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். மருத்துவம் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக மருத்துவமும் சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு கேட்கலாம். இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பொதுவான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்ம எந்த தொழில் செய்தாலுமே நம்ம குரு பகவானோட அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்க எந்த இடத்துல பணப்பெட்டி வச்சாலும் சரி, கேஷ் கவுண்டர் வச்சாலும் சரி, அந்த மரப்பெட்டி ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மரப்பெட்டியை வாங்கி அதுல நீங்க பணம் அப்படிங்கிறது சேர்த்து வச்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். கடனுக்கு தீர்வு அந்த மரப்பெட்டின்னு சொல்லலாம். கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலுமே சரி, அந்த மரப்பெட்டி நம்ம அந்த உட்ல செய்யக்கூடிய கேஷ் பாக்ஸ் வாங்கி அதுல அந்த கோபுர வடிவம்னு இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. கோபுர கலசம் மாதிரி அதுல ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்க, உருண்டை மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பணப்பெட்டி வாங்கி உங்க வீட்டுல ஆனாலும் சரி, உங்க பிசினஸ் இடத்துல ஆனாலும் சரி, அதுல பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கட்டும், நல்லா இருக்கும். அது வந்து சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் செய்யும்போது நான் செய்யலாமா, என்னோட ஜாயிண்ட் யாராட்டி சேர்த்து செய்யலாமா, டாக்குமெண்டேஷன் என் பேர்ல வச்சுக்கலாமா, அடுத்தவங்க பேர்ல வச்சுக்கலாமா, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு சொல்லுங்க. ஏன்னா கர்மா, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது கிரகங்கள் நமக்கு கொடுத்துதான் தீரும், ஓகேங்களா? அதை மாத்த முடியாது. ஆனா கொடுக்கிற வேல்யூ, கொடுக்கிற தாக்கம் அப்படிங்கிறது நம்மளால குறைக்க முடியுமானா குறைக்க முடியும். மொத்தமா பண்ணி என்னை தலைகீழா நான் மாத்திர முடியுமானா மாத்திர முடியாது. அதுக்கு வந்து வேல்யூங்கிறதே கிடையாது. பணம் வரும், பணத்தை சேர்த்து வைக்கிறேன், இப்ப இத்தனை நாள்ல நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனா இத்தனை நாள்ல எவ்வளவு அளவு இருக்கும் நம்ம வேண்டுதல் அனுசரிச்சுதான் அது கிடைக்கும். அளவுக்கு மீறிங்கிறதெல்லாம் கிடைக்காது. கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடனை அடைக்கிறதுக்கு வருமானம்ங்கிறது முதல்ல தான் வாங்கணும். அப்ப வருமானம் வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்க தேடணும். அப்ப அந்த வருமான ஸ்தானாதிபதியை பலப்படுத்தணும். அவரை வந்து நீங்க நல்லா நல்லா இருந்தாருன்னா நல்ல வழியில வரும். பிரச்சனைக்குரிய இருந்தாருன்னா பிரச்சனைக்குரிய வழிதான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். என்னங்க பிரச்சனைக்குரிய வழி? சிலர் சொல்லுவாங்க, கசாப்பு வெட்டு கடை வைக்கிறான், அவன் என்ன நல்ல வேலையா பாக்குறாங்க, அவர்களுடைய தொழில் அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறந்த வேலை, அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் பணம் வரக்கூடிய வழி, தொழில் செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இருக்குது. நான் சொன்னது அந்த ஜூஸ் கடைக்காரங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய நேரம், நான் சொன்னது தொழில் செய்யக்கூடிய இடம் அந்த வெளிநாட்டு வேலை செய்யறவங்களுக்கு அது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக அமைப்புங்கிறது அங்க காமிக்கும். வருமானமும் தொழிலும் உங்க ஜாதகத்தை அமைப்பின்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக இந்த அனந்த சயன பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அவங்களை கும்பிட சொல்றோம் தெரியுமா? இந்த அனந்த சயன பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவோம். பெருமாளை போய் நம்ம சுவாமி கும்பிடுறோம். பெருமாளை சுத்தி வர பாருங்க, பார்க்கடல்ல படுத்துன்னு இருப்பாரு. மகாலட்சுமி தாயார் காலில் உட்காந்துருப்பாங்க. அவரோட கையில வந்து சிவபெருமான் இருப்பாரு, நம்ம பார்த்திருக்கோம். நடுவுல நாபி கமலத்துல வந்து பிரம்மா இருப்பாரு. அப்போ முப்பெரு தேவர்கள் அப்படிங்கிறது ஆயாச்சு, ரைட்டுங்களா? முப்பத்து முப்போடி தேவர்கள் அவங்கள சுத்தி இருப்பாங்க. எல்லாருமே அந்த பெருமாள் அடக்கம். நம்ம இதை இன்னும் சிம்பிளா சொன்னோம்னா, நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் கூப்பிட்டு வர்றாங்க, நம்ம யார்கிட்ட கொடுப்பாங்க? நம்ம வீட்டுல கிரகநாதன் யாரோ அவர்கிட்ட தான் கல்யாண பத்திரிகை அப்படிங்கிறது கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? அவங்கள கூப்பிட்டோன்னா நம்ம எல்லாருமே போவோம். அப்போ மூலாதாரம் எங்க இருக்குதுன்னா அனந்த சயன பெருமாள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனையா, ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, இந்த ஒரு மந்திரம் 1 கோடி மந்திரத்திற்கு சமம். சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வீட்டுல ஒழிக்க விடுங்க, அது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்க ஆபீஸ்லயோ உங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ அந்த சகஸ்ரநாமமோ ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை ஒலிக்க விட்டுட்டே இருங்க. பாதி பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். பாக்கி கொஞ்சம் கொஞ்சமா தீரும். ஏன்னா அவரை கூப்பிட்டீங்கன்னா எல்லாருமே வந்துருவாங்க. இன்னொரு ட்ரிக்கு சொல்றேன். பெருமாள் காலை பிடிச்சு விடுறது யாரு? மகாலட்சுமி தாயார், கரெக்டுங்களா? அப்போ நம்ம வீட்டுல செல்வ வளத்திற்கு நம்மளுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள படுக்க போகும்போது கொஞ்ச நேரம் கணவன் காலை பிடித்து விடுவதன் மூலமாக செல்வம் சேருமானா கண்டிப்பாக சேரும். மகாலட்சுமி பாருங்க, எப்போதுமே பெருமாள் கால் மாட்டுல தான் உட்காந்துருப்பாங்க. நீங்க எந்த இடத்துலயும் பாருங்க, பகவான் காலை பிடிச்சுன்னு தான் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய மாற்றங்கிறது அந்த மகாலட்சுமி தாயார் கால் பிடிச்சு விடுறது. நம்ம குடும்பத்துல நம்ம கணவன் காலை பிடித்து விடுவதன் மூலமாக வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது உண்மை. நன்றி.